ஏய், உனக்கு இருக்கா? உன்னை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்காம, ஆனா அவளுக்கு எந்த அவமானமும் நடக்கல.
இன்றைக்கான எபிசோடில் ராஜேஸ்வரி மகா கிட்ட இந்த மாதிரி பணம் எடுத்தது ரொம்ப தப்பு, நீ தான் என் வீட்டு எஜமானியா, உன்னை வைக்கிற இடத்துல வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து மகாவை அடிக்க போகிறாங்க. சூர்யா வந்து கையை பிடிச்சி தடுத்துறாரு. அப்படி அவன் என்னமா தப்பு பண்ணிட்டேன், இருந்தாலும் நீங்கள் இந்த அளவுக்கு போயக்கூடாது அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து ராஜேஷ் சொல்லிட்டு இருக்காரு. உடனே சூர்யாவோட அப்பா, நீ அவ்வளோ வச்சு பேசுனே, இப்போ என்ன சொல்ல போற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து ராஜேஸ்வரி பண்ணது தான் தப்பு அப்படின்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அவள் டெய்லி அவளோட சொந்தத்துக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே ராஜேஸ்வரி எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டு, எனக்கு தான் அந்த பெருந்தன்மை இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, இந்த வீட்டில் தான் இருப்பேன், நான் யார்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. சூர்யாட்ட இனிமேல் எனக்கு மகனே இல்லை, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சூர்யா வந்து மகா ராஜேஸ்வரி பின்னாடியே போய், என்னம்மா நீங்கள் எப்படி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சூர்யா, நான் அந்த மாதிரிலாம் எந்த இடத்துலையும் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ அவன் எல்லாரும் முன்னாடி என்னை வந்து அவமானப்படுத்தி தலைக்குனிய வச்சுட்டேன், நீ வந்து எனக்கு மட்டும்தான் அது பண்ணி நினச்சேன், நான் இப்படி பேச நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி வந்து சூர்யாவை பயங்கரமாக திட்டிடுறாங்க. நான் எந்த உண்மையும் சூர்யாவால் சொல்ல முடியல. இது எப்படி போகுன்றத எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.